நாக சதுர்த்தி அன்று சொல்ல வேண்டிய 108 போற்றி. நாக சதுர்த்தி என்பது நாகதோஷம், நாகங்களின் சாபம், சர்ப்பதோஷம், கால சர்ப்பதோஷம் போன்ற கடுமையான தோஷங்களையும் ஜாதகத்தில் ராகு கேதுவால் ஏற்படும் பிரச்சனைகள் ஆகியவற்றை நீக்கக்கூடிய மிக உன்னதமான நாளாகும். இந்த நாளில் அனைவரும் கண்டிப்பாக நாக வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு. நாக சதுர்த்தியன்று செய்யப்படும் நாகர் வழிபாடு உலகத்திலுள்ள அனைத்து நாகங்களையும் திருப்தியும் சாந்தியும் படுத்தக்கூடியதாகும். ஜாதகத்தில் நாகங்களின் தோஷமோ சாபமோ இருந்தால் திருமணம், குழந்தை பேறு போன்றவற்றில் பிரச்சனைகளும் தடைகளும் இருக்கும். இப்படிப்பட்ட தடைகள் நீங்க நாக சதுர்த்தியில் நாகராஜரை வழிபடலாம். அன்றைய தினம் நாகராஜருக்குரிய 108 போற்றி மந்திரங்களை சொல்லி பூஜை செய்வதால் நாகங்களின் ஆசிகளையும் பெற முடியும். ஸ்ரீ நாகர் 108 போற்றி. ஓம் நல் அரவமே போற்றி. ஓம் நாகதேவனே போற்றி. ஓம் அரசடி அருள்வோரே போற்றி. ஓம் அபயம் அளிப்போரே போற்றி. ஓம் அன்பற்கெளியோரே போற்றி. ஓம் அடங்காரின் அழிவே போற்றி. ஓம் அரண் அணியோரே போற்றி. ஓம் அபிஷேகப் பிரியரே போற்றி. ஓம் அனந்தனே போற்றி. ஓம் ஆதிசேஷனே போற்றி. ஓம் ஆடியருள்பவரே போற்றி. ஓம் ஆனைமுகன் அருகில் இருப்பவரே போற்றி. ஓம் ஆலமுடையவரே போற்றி. ஓம் ஆயுதமானவரே போற்றி. ஓம் இசைப்பிரியரே போற்றி. ஓம் இறையருள் கூட்டுவிப்போரே போற்றி. ஓம் ஈரிலாரே போற்றி. ஓம் ஈர்க்கும் வடிவினரே போற்றி. ஓம் உணர்ந்து வருபவரே போற்றி. ஓம் ஊர்தோறும் அருள்பவரே போற்றி. ஓம் எங்கும் இருப்போரே போற்றி. ஓம் எளிதில் மகிழ்வோரே போற்றி. ஓம் எண்ணிலா தலையரே போற்றி. ஓம் ஏற்றம் அளிப்போரே போற்றி. ஓம் ஒப்பிலாரே போற்றி. ஓம் ஒன்றுவிப்பவரே போற்றி. ஓம் கம்ப்ளரே போற்றி. ஓம் கத்ருபத்ரரே போற்றி. ஓம் கம்பீரரே போற்றி. ஓம் கருடனை பணிந்தோரே போற்றி.
ஓம் காணாட்கினியவரே போற்றி. ஓம் கயவரை அழிப்பவரே போற்றி. ஓம் காளிங்கரே போற்றி. ஓம் கண்ணுக்கு அடங்கியவரே போற்றி. ஓம் கார்கொடகரே போற்றி. ஓம் காவலனுக்கு ஆயுதரே போற்றி. ஓம் கிரீடமானவரே போற்றி. ஓம் கிரகதோஷ நாசகரே போற்றி. ஓம் குங்குமப்பிரியரே போற்றி. ஓம் குலக்காவலரே போற்றி. ஓம் கேதுசிரமானவரே போற்றி. ஓம் கோள்வினை பொடிப்பவரே போற்றி. ஓம் சங்கரரே போற்றி. ஓம் சப்தநாயகரே போற்றி. ஓம் சக்தி வடிவினரே போற்றி. ஓம் சங்கரனை அணைவோரே போற்றி. ஓம் சட்டை உரிப்போரே போற்றி. ஓம் சத்தியத்துக்கு அடங்கியவரே போற்றி. ஓம் சிவதாசரே போற்றி. ஓம் சிவனருள் பெற்றோரே போற்றி. ஓம் சுகுமாரதாசரே போற்றி. ஓம் சுப்பிரமணிய சேத்தரே போற்றி. ஓம் சீருவோர் போற்றி. ஓம் சீதள உடலாரே போற்றி. ஓம் தக்ஷகரே போற்றி. ஓம் ததிகர்ணரே போற்றி. ஓம் தீனர்காவலரே போற்றி. ஓம் தீயோர்க்கு நஞ்சே போற்றி. ஓம் துதிப்பிரியரே போற்றி. ஓம் துன்பம் துடைப்போரே போற்றி. ஓம் நமனாரின் சேவகரே போற்றி. ஓம் நல்லோரை காப்பவரே போற்றி. ஓம் நாகலக்ஷ்மியே போற்றி. ஓம் நாகராஜரே போற்றி. ஓம் நாககன்னியரே போற்றி. ஓம் நாடப்படுவோரே போற்றி. ஓம் நாகநாகினியரே போற்றி. ஓம் நாகபஞ்சமி தேவியே போற்றி. ஓம் நாதத்தில் லயிப்போரே போற்றி. ஓம் நாதனை பணிந்தோர் போற்றி. ஓம் நீள்வடிவினரே போற்றி. ஓம் நொடியில் அருள்வோரே போற்றி. ஓம் பஞ்சமி தோன்றலே போற்றி. ஓம் பரனருள் பெற்றோரே போற்றி. ஓம் பத்மனே போற்றி.
ஓம் பளபளக்கும் மேனியரே போற்றி. ஓம் படை நடுங்குவிப்போரே போற்றி. ஓம் பல வடிவில் அருள்வோரே போற்றி. ஓம் பால்பிரியரே போற்றி. ஓம் பாடலில் மயங்குவோரே போற்றி. ஓம் பஞ்சபூதத் தேவரே போற்றி. ஓம் பாதாள வாசரே போற்றி. ஓம் புண்ணியரே போற்றி. ஓம் புற்றில் உறைவோரே போற்றி. ஓம் நட்புகழ் படைத்தோரே போற்றி. ஓம் பூஜிக்கப்படுவோரே போற்றி. ஓம் புனிதரே போற்றி. ஓம் பூவுலகோர் தேவரே போற்றி. ஓம் மரத்தடி இருப்போரே போற்றி. ஓம் மகுடிக்கு அடங்குவோரே போற்றி. ஓம் மகளிர் தேவரே போற்றி. ஓம் மஞ்சளில் மகிழ்வோரே போற்றி. ஓம் நல்மகவு அளிப்போரே போற்றி. ஓம் மலடு நீக்குவோரே போற்றி. ஓம் மணிபத்ரனே போற்றி. ஓம் மாலாசனனே போற்றி. ஓம் மானசையே போற்றி. ஓம் மால அருளும் பெற்றோர் போற்றி. ஓம் முட்டை ஏற்போர் போற்றி. ஓம் முக்கிய தேவரே போற்றி. ஓம் ராகு உடலானோரே போற்றி. ஓம் ருத்ரனுடன் இருப்போரே போற்றி. ஓம் வாசுகியே போற்றி. ஓம் வளைந்து வருவோரே போற்றி. ஓம் வல்லாரே போற்றி. ஓம் நல்வரம் அருள்வோரே போற்றி. ஓம் தாலி காப்பவரே போற்றி. ஓம் என் குலம் காப்பவரே போற்றி.
இந்த நாக சதுர்த்தி நாளில் நாகங்களுக்கு பால், மஞ்சள் ஆகியவற்றால் அபிஷேகம் செய்து தீபாராதனை காட்டி வழிபடுவது மிகவும் அவசியமாகும். இதனால் குடும்பம் சுபீட்சம் அடையும். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள், பயங்கள் போன்றவை நீங்கி சுப காரியங்கள் தடையின்றி நடைபெறும்.